வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க சபையில் தெரிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் அது குறித்த செய்திகளை பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களுடைய சம்பளத்தை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகை தொடர்பில் தற்போது தெரிவிக்க முடியாது என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தற்போதைய வாழ்க்கை செலவை கவனத்திற்கொண்டு அந்த சம்பள அதிகரிப்பு இடம்பெறும் என்பதாகவும் தொழில் பிரதி அமைச்சர் நேற்றைய தினம் சபையில் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களை நாங்கள் பிரதானமாக காணக்கூடியதாக இருக்கிறது. தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தான் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டி பல்வேறு விடயங்களை பேசியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் பொழுது ரவி கருணாநாயக்க எம்பி எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கின்ற பொழுதுதான் அதனை இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். ரவி கருணாநாயக்க எம்பி, அவ்வாறானால் அரசு ஊழியர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படுமா என கேட்டதற்கு பிரதி அமைச்சர் பதிலளித்திருந்தார். பொதிக்குள் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு இப்போது அவசரப்பட வேண்டாம். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இல்லாவிட்டாலும் தற்போதைய வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப அந்த சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த வருடம் செப்டம்பர் நான்காம் தேதிக்கு முன்னர் தபால் மூல வாக்களிப்புக்கு முன்னர் அரசாங்க ஊழியர்களுடைய வாக்குகளை இலக்காக கொண்டு அவர்களது சம்பளம் தொடர்பில் அமைச்சரவையில் தீர்மானம் எடுத்திருந்தார். அதனால் அரசாங்க ஊழியர்கள் அந்த தபால் மூல வாக்களிப்பில் அவருக்கு சிறந்த பதிலை வழங்கினார்கள். அந்த வகையில் அரசாங்க ஊழியர்களை ஏமாற்ற முடியாது என்பதை குறிப்பிட வேண்டும். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு என்பது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த விடயம். அதனை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இரண்டு வருடங்களுக்கு மேல் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அவர் அதனை சரியாக செய்யவில்லை என்பதான விடயத்தினை ஒரு குற்றச்சாட்டாக அவர் முன்வைத்திருப்பதனையே இன்றைய தினம் பத்திரிகையுடைய பிரதான விடயமாக அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் பல்வேறு விடயங்கள் குறித்தும் இந்த அரச பணியாளர் சம்பள உயர்வு தொடர்பில் அரசு தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருப்பதையே பத்திரிகைகளின் வாயிலாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்ட போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அதனை சர்வதேச நாணய நிதியத்திடம் சென்று கலந்துரையாடுமாறு தெரிவித்தார். எனினும் அந்த வரியை ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் என்ற மட்டத்துக்கு கொண்டு வர எமது அரசாங்கம் முடிவெடுத்தது. அதே போன்று இந்த சம்பள அதிகரிப்பு தொடர்பிலும் சர்வதேச நாணயத்துடன் எந்த சிக்கலும் ஏற்படாது என்பதை உறுதியாக கூற முடியும். இதன் பொழுது குறிப்பிட்ட ரவி கருணாநாயக்க எம்பி அவ்வாறானால் அரசாங்க ஊழியர்களுக்கு இந்த இருபத்தாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படுமா என்ற கேள்வியினை எழுப்பியிருந்தார். குறிப்பாக பொதிக்குள் என்ன இருக்கிறது என்பதனை பார்ப்பதற்கு இப்போது அவசரப்பட வேண்டாம் என்ற பதிலினையே அவர் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பளத்தை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் அதிகரிக்கப்படும் தொகை தொடர்பில் தற்போது தெரிவிக்க முடியாது என்பதாக பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வகையான சம்பள அதிகரிப்புகள் வழங்கப்பட போகிறது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.